நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உலக தாய்மொழி தினம். ஸோ உலக தாய்மொழி தினத்தில் வந்துட்டு நம்மளோட தாய்மொழி தமிழன்னையை போற்றி வணங்குவோம். உலக தாய்மொழி தினம். ஸோ எல்லாருக்குமே வந்து அவங்களோட தாய்மொழி அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு தாய்மொழி வந்து உயிர்ப்போட இருந்தால் தான் அந்த இனம் என்பது வந்து உயிர்ப்போட இருக்கும். ஸோ இது வந்து நம்ம பல சமயங்களில் வந்து பார்த்துட்டு வரோம். தாய்மொழி வந்து சரியாக வந்து நம்ம பயன்படுத்தப்படலை அப்படின்னா அந்த இனம் வந்து நாளடைவில் வந்து அழிஞ்சு போயிடும், மொழி அழிஞ்சு போயிடும், அந்த இனமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு வரலாறும் வந்து ஏற்படுத்தப்படும். ஸோ மொழி இல்லை அப்படின்னாலே அந்த இனமே அழிஞ்சிரும் அப்படின்றது வந்து நமக்கு காலங்காலமாக வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ லத்தீன்ற ஒரு மொழியெல்லாம் இருந்துச்சு, இப்போ அந்த மொழியெல்லாம் வந்துட்டு இல்லை. ஸோ இந்தியாவிலே வந்துட்டு போஜ்புரி அப்படின்ற மாதிரியான மொழியெல்லாம் இருக்குது. பட் வந்து அதை வந்து யாரும் பயன்படுத்துறது இல்லை. ஸோ அட்டவணை பட்டியலில் வந்துட்டு 22 மொழிகள் வந்து இருக்குது. ஸோ அந்த 22 மொழிகளையுமே வந்துட்டு எல்லாருமே வந்து பேசுகிறாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு கேள்விக்குறி தான். ஸோ நம்ம வந்துட்டு தமிழ் மொழியை வந்துட்டு பேச்சு மொழியாகவும் எழுத்து மொழியாகவும் பயன்பாட்டு மொழியாகவும் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ இதுவே வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்தி திணிப்பு அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்டு வருது. ஸோ ஏன் வந்துட்டு இந்தியை திணிக்கக்கூடாது, அவங்கவுங்களுக்கு விருப்பம் இருந்தால் படிச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க. இங்கே வந்து இருமொழி கொள்கை தான் வந்து பின்பற்றப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் வந்து மற்ற மாநிலங்கள்லாம் வந்து 3 மொழி பின்பற்றப்படும் போது நீங்கள் மட்டும் ஏன் வந்து பின்பற்ற மாட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு பல உதாரணங்கள் இருக்குது. ஸோ கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி கர்நாடகாவில் வந்துட்டு இந்த ஹிந்தியெல்லாம் அழிச்சிட்டு கர்நாடக மொழி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு போராட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டது. ஸோ அப்போ வந்துட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாடு மாதிரி நாங்களும் இருக்கணும், நாங்கள் வந்துட்டு ஹிந்தியை வந்து அது உள்ளே வர விட்டது தான் வந்து எங்களுக்கு வந்து தவறாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து அந்த செய்திகள்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஹிந்தின்றது வந்து ஒரு பெரிய இலக்கிய வளம் மிக்க மொழி கிடையாது. ஸோ அதில் வந்து பயன்படுத்தி நமக்கு பெரிய அளவில் வந்துட்டு ஒரு பொருளாதார வருமானம் அந்த மாதிரியும் வந்து பெருசாக வந்து எதுவும் கிடைக்காது. ஸோ நம்ம வட மாநிலங்களில் போனோம்னா நமக்கு மேபி வந்து கொஞ்சம் வந்து பயனுள்ளதாக இருக்கும், அவ்வளோதான். அது போக வந்துட்டு இங்கே வந்து வடநாட்டினர் வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம வந்து ஹிந்தியில் பேசுகிறதுக்கு வேணால் யூஸ் ஆகும். அவங்கக்கிட்ட நம்ம எதுக்கு வந்து ஹிந்தியில் பேசணும்? அவங்களே வந்துட்டு அங்கே வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வரும்போது அவங்க இங்கே தமிழ் மொழியை கற்றுக்கிறது தான் வந்து சிறப்பாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம எல்லாருமே வந்துட்டு ஹிந்தின்றது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான மொழியாக இருக்கிறதுனால அந்த மொழியை கற்றுக்கிட்டோம்னா இங்கே இருக்க வடக்குலேருந்து வர்ற தொழிலாளர்கள்கிட்ட நம்ம போயிட்டு ஹிந்தியில் பேசுகிறத வந்து பெருமை அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை வந்து நமக்குள்ளே இருக்குது. அதை வந்து நம்ம பொது வெளியிலேயே நிறைய பேர்கிட்ட வந்து பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியான மனநிலையை வந்து தவிர்க்கணும். ஏன்னா அவங்கக்கிட்ட பேசும்போதே தெரியும், அவங்க வந்துட்டு ஹிந்தியில தான் பதில் சொல்லுவாங்க, தமிழில் வந்து பெரும்பாலும் வந்து பேச மாட்டாங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. இருந்தாலும் வந்துட்டு நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் தமிழில் புரிஞ்சுக்கிட்டாலும் ஹிந்திலே வந்து பதில் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த ஹிந்தி மேலே ஒரு மொழிப்பற்று வந்து அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து நமக்கும் வந்து தமிழ் மொழியில வந்துட்டு பற்று இருக்கணும். நம்ம இப்போ பேச்சு வழக்கில் வந்துட்டு பெருசாக தமிழை வந்து பயன்படுத்துறது இல்லை, யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஸோ பட் இந்த மாதிரி வந்து பல ஆங்கிலம் கலந்த வார்த்தைகளையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அது வந்து நமக்கு அது பழக்கமாயிடுச்சு. இருந்தாலும் வந்துட்டு பேச்சு வழக்கில் தமிழ் தான் இருக்குது. பெரும்பாலும் வந்துட்டு ஆங்கிலம் கலந்து தமிழ் பேசுகிறோம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில வந்துட்டு ஹிந்தி மொழியை ஏன் வந்து திணிக்கக்கூடாது அப்படின்றதுக்கான பல உதாரணம் இருக்குது. மகாராஷ்டிரா. ஸோ அந்த மகாராஷ்டிராவில் வந்து மராட்டியம் அப்படின்ற மொழி இருக்குது. ஆனால் வந்து மராட்டிய மொழி தான் வந்து அங்கே அதிகமாக பேசப்படுதா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஹிந்தி மொழி தான் வந்து அங்கே அதிகமாக பேசப்படுது. ஸோ மும்பையில் வந்துட்டு ஹிந்தி, அதாவது பாலிவுட்டோட வந்து ஒரு தலைமையகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹிந்தி மொழியில் வந்துட்டு படங்கள் வந்து அங்கே வந்து எடுக்கப்படுது. அங்கே வந்து மராட்டிய மொழியில் அதிகமான படங்கள் எடுக்கப்படுதா? இல்லை. ஸோ பாலிவுட்ன்ற அந்த ஒரு சொல்லாடலே வந்து மும்பையை தலைநகராக கொண்டு தான் வந்து செயல்படுது. அங்கே வந்து ஹிந்தி தான் டாமினேஷனாக வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு எங்களோட தாய்மொழியே வந்துட்டு பெரிய அளவில் பேசப்படுறதில்லை அப்படின்ற மாதிரி யோசிச்சு இப்போ வந்துட்டு அங்கே அவங்களோட முதல்வர் வந்து தேவேந்திர பட்னவிஸ் வந்து இனி அஃபிஷியல் கம்யூனிகேஷன் எல்லாமே வந்துட்டு மகாராஷ்டிர மொழி, அதாவது மராட்டிய மொழியில தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ தான் அவங்களுக்கு வந்து மொழிப்பற்று ஓரளவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் வந்துட்டு பீகார்லேயும் வந்துட்டு பீகாரி வந்து பயன்படுத்தப்படுதா அப்படின்னு கேட்டால் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுறதில்லை. அங்கேயும் வந்து ஹிந்தி மொழி தான் பயன்படுத்தப்படுது. ஹிந்தி மொழியுமே வந்துட்டு அதாவது இந்தியாவோட பெரும்பான்மையான மக்களால் வந்து பேசப்படுதா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட உத்தரப்பிரதேசம், பீகார், இமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த மாதிரி வந்து ஒரு சில மாநிலங்களில் தான் வந்துட்டு பெரும்பாலும் வந்து பேசப்படுது. மேற்கு வங்காளத்தில் கூட வங்காள மொழி தான், பெங்காலி தான் வந்து பேசப்படுது. அது போக வந்துட்டு காஷ்மீரில் காஷ்மீரி வந்து பேசப்படுது. சில வந்துட்டு ஒடியா வந்து பெரிதும் பயன்படுத்தப்படுறதில்ல, அங்கே வந்து ஹிந்தி தான் பயன்படுத்தப்படுது. மற்றபடி வந்து ஆந்திரம், தெலுங்கானா இங்கெல்லாம் வந்துட்டு அவங்கவுங்க மொழியை வந்து நமக்கு பயன்படுத்துகிறாங்க. கேரளாவில் மலையாளம், தமிழ்நாட்டில் தமிழ் மொழி. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பயன்படுத்தப்படுது. பெரும்பாலும் வந்து ஹிந்தி தான் பேசுகிறாங்க அப்படின்றதுக்கான எந்த ஒரு சான்றும் கிடையாது. இந்தியா அப்படின்ற ஒரு பேர்னால ஹிந்தி அப்படின்ற ஒரு மொழி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணத்தில் வந்துட்டு ஒன்றிய அரசு வந்து செயல்படுது. ஸோ இப்போ வந்துட்டு மூன்றாவது மொழின்றது நாங்கள் ஹிந்தின்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு பயன்பாட்டு முறையில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்துட்டு ஹிந்தியை வந்து டீச் பண்ணுறதுக்கு தான் ஆள் இருக்குது, ஸோ சமஸ்கிருதத்தை டீச் பண்ணுறதுக்கு தான் ஆள் இருக்குது, ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெஞ்சு மொழி, மலையாளம் இந்த மாதிரி நிறைய மொழிகள் கேட்டிங்கன்னா அதுக்கெலாம் வந்துட்டு ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஒரு சின்ன உதாரணமாக சொல்கிறேன். கல்லூரிகள்லாம் வந்துட்டு ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டி, அதாவது faculty of arts, faculty of education, faculty of science, இந்த மாதிரி வந்து நிறையா ஃபேக்கல்ட்டிஸ் வந்து இருக்கும். ஃபேக்கல்ட்டி ஆஃப் எஜுகேஷனில் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பிஎட் படிக்கிறவங்க வந்துட்டு இன்னொரு ஃபேக்கல்ட்டி ஆஃப் சயின்ஸில் வந்துட்டு ஏதாவது ஒரு வந்து ஆப்ஷனல் சப்ஜெக்ட் வச்சுருப்பாங்க. இன்டர் டிபார்ட்மெண்ட் கோர்ஸ், அப்புறம் இன்ட்ரா டிபார்ட்மெண்ட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோர்ஸ் வந்து படிப்பாங்க. அப்படி படிக்கும்போது வந்துட்டு இன்னொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு 4 கோர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஃபேக்கல்ட்டி ஆஃப் சயின்ஸில் வந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோமே, அங்கே வந்துட்டு நம்ம ஆஃபீஸ் ஆட்டோமேஷன், ஜாவா, இப்போ C++ இந்த மாதிரி வந்து ஒரு 4-5 சப்ஜெக்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து அங்கே டீச் பண்ணுறதுக்கு வந்து ஆஃபீஸ் ஆட்டோமேஷனை டீச் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அங்கே ஆள் இருப்பாங்க. அதுவே வந்து ஜாவா, C++ இந்த மாதிரியான சப்ஜெக்டை வந்து டீச் பண்ணுறதுக்கு கரெக்டான அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஸ்டாஃப் வந்து இருக்க மாட்டாங்க. அதனால் இங்கேருந்து வந்து இன்ட்ரா டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி இன்டர் டிபார்ட்மெண்ட் கோர்ஸ் போகிற பசங்கள்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு பல்காக ஒரு ஸ்டூடெண்ட் போகிறாங்க, ஒரு 40 பேர் வந்து போகிறாங்க. அதில் வந்து ஒரு 20 பேர் வந்துட்டு ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் வந்து எடுக்கிறாங்க, இன்னொரு 10 பேர் வந்துட்டு ஜாவா எடுக்கிறாங்க, இன்னொரு 10 பேர் வந்துட்டு C++ எடுக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அங்கே வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்துட்டு 20 பேர் வந்து ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் எடுத்துக்கங்க, மற்ற ஒரு 10 பேர் வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கோர்ஸ் சூஸ் பண்ணிக்கங்க, இல்லைனா வந்துட்டு ஆஃபீஸ் ஆட்டோமேஷனே வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்துட்டு வேறு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்துட்டு ஆஃபீஸ் ஆட்டோமேஷனே எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு ஹிந்தி மொழி வந்து திணிக்கப்படும். ஸோ அதுக்கு வந்துட்டு வேறு சப்ஜெக்ட் எடுக்கிறதுக்கு வந்து ஆட்கள் இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஹிந்தி மொழி வந்து திணிக்கப்படும் அப்படின்றது தான் எல்லாரோட பயமாக இருக்குது. அது போக வந்துட்டு சின்ன வயசுலேயே வந்துட்டு ஒரு இன்னொரு மொழியை வந்து கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வாதமும் வைக்கப்படுது. அது வந்து ப்ராக்டிக்கலி வந்து கரெக்டான வாதமா அப்படின்னு கேட்டால், அதுக்கு வந்து என்னோடய லைஃப்லேருந்தே ஒரு எக்ஸாம்பிள் வந்து இருக்குது. ஸோ என்னோட கசின்ஸ் வந்து மெட்ரிகுலேஷனில் படித்தாங்க. நான் வந்து தமிழ் வழி கல்வியில் வந்து 10th வரைக்கும் வந்து படித்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு டிப்ளமோ படித்தேன். ஸோ அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் இந்த மாதிரி வந்து போச்சு. ஆனால் வந்து 10வது வரைக்கும் நான் வந்து தமிழ் வழியில் தான் படித்தேன். அதில் வந்து தமிழ் அண்ட் ஆங்கிலம் தான் இருக்கும், ஹிந்தி வந்து கிடையாது. அதுவே வந்துட்டு என்னோடய கசின்லாம் வந்துட்டு மெட்ரிகுலேஷனில் படித்தாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்து ஹிந்தி படித்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு இன்னொரு பையன் வந்துட்டு அதே மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஹிந்தி படித்தார். அதுக்கப்புறம் ஹிந்தியோட அந்த ஒரு எக்ஸாம்ஸ்லாம் வந்து எழுதி தனியாக வந்து இது போய் ஒரு ட்ரைனிங் எடுத்து அந்த எக்ஸாம்ஸ்லாம் அடித்து பெரிய லெவலில் தனியாக ட்ரைனிங் போய் அந்த எக்ஸாம்ஸ்லாம் எழுதி பெரிய லெவலில் வந்து ஹிந்தியை வந்து படித்தார். ஆனால் இப்போ வந்து அவர்கிட்ட வந்து ஹிந்தியில் வந்துட்டு ஏதாவது வந்து ஒரு ப்ராவர்ப் சொல்லு அப்படின்னு கேட்டால் கூட அவரால் சொல்ல முடியல. அதே வந்து 1லேருந்து 5th வரையும் வந்து படித்த அந்த இன்னொரு கசினை வந்துட்டு ஹிந்தியில் வந்து ஏதாவது வந்து ஒரு வார்த்தைகள் சொல்லு அப்படின்னு கேட்டால் தெரியல.
ஸோ இவ்வளோ தான். இவங்களுமே என்ன சொல்கிறாங்க, 5th வரைக்கும் வந்து ஹிந்தியை நம்ம சொல்லிக்கிட்டா சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றது வந்து தெரியுது. அது வந்து அது ஞாபகத்துலேயும் இருக்காது அப்படின்றது வந்து ப்ராக்டிக்கலாகவே நான் வந்து நமக்கு அது வந்து யூஸ் இல்லை அப்படின்றது வந்து ப்ராக்டிக்கலாகவே நமக்கு வந்து தெரியுது. இதுவே வந்துட்டு அவங்க படித்த ஆங்கிலம் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து டிப்ளமாலையும் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் முடிக்கிறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து மேற்படிப்பு படிக்கிறதுக்கும் அது உதவுது. இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க ட்ரைனிங் போகிறதுக்கோ இல்லை அதோட வந்து கோர்ஸ் அந்த சீக்வன்சஸ் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கோ அதுக்கெலாம் வந்துட்டு ஹிந்தி தேவைப்படாது. அதுக்கு வந்து ஆங்கிலம் தான் தேவைப்படும். ஸோ ஹிந்தியோட நீடு வந்து எங்கே தேவைப்படுது? சொல்லப்போனால் எங்கேயுமே தேவைப்படாது. அதாவது வந்து இங்கே வந்து வடக்கு தொழிலாளர்கள் கிட்ட வந்து நம்ம பேசுறதுக்கு வேணால் பயன்படும். ஒரு மேலே வட மாநிலங்களுக்கு நம்ம வேலைக்கு போனால் வந்து நமக்கு பயன்படும். அப்படி நம்ம வேலைக்கு போனோம் அப்படின்னா அங்கே போயிட்டு நம்மளே வந்து கற்றுக்க போகிறோம். ஏன்னா இங்கே வந்துட்டு ரயில்வேலெல்லாம் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்துட்டு வட மாநிலத்துலேருந்து வர்றாங்க. அவங்க இங்கே வரும்போது வந்து அவங்க தமிழில் கற்றுக்குறாங்க. அவங்க வந்து தமிழை வந்து ஒரு பாடமாக எடுத்து படித்தாங்க. இங்கே நிறைய பேர் வந்து இப்போ ரயில்வேஸில் வந்து டிக்கெட் கொடுக்குற கவுண்டர்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு நம்ம போய் தமிழில் சொல்கிறோம், தமிழில் புரிஞ்சுக்கிறாங்க, நமக்கு டிக்கெட்டை வந்து கொடுக்குறாங்க, எல்லாத்தையுமே வந்து தமிழில் புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்மளும் வந்துட்டு தேவைப்படுற நேரத்தில் வந்துட்டு போயிட்டு ஹிந்தியை வந்து நம்ம அங்கேயே வந்து பேச்சு வழக்குலேயே வந்து நம்ம கற்றுக்கிறோம். திருநெல்வேலியிலேருந்து நிறைய பேர் வந்துட்டு மும்பையில் போய் செட்டில் ஆகியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவரே வந்துட்டு மும்பையிலேருந்து செட்டில் ஆகி ஒரு 20 வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்திருக்காரு. அவர் ஒன்றுமே படிக்கலை, 5th வரையும் தான் படிச்சிருக்காரு. ஆனால் வந்து அவர் வந்து அங்கே டெய்லர் தொழில் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்துட்டு ஹிந்திலாம் நல்லாவே பேசுவார். 5th வரையும் தான் படிச்சிருந்தவர். அவர் 5th வரைக்கும் இங்கே தமிழ் மீடியத்தில் வந்து படித்தவர். அங்கே போயிட்டு வந்து ஹிந்தியை வந்து பேச்சு வழக்குலேயே வந்து கற்றுக்கிட்டார். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பேச்சு வழக்குலேயே வந்துட்டு நம்ம வந்து அந்த மொழியை வந்து கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மொழி வந்து தேவைப்படலை. இங்கே வந்து பயன்பாட்டு மொழியாக தமிழ் தான் இருக்கிறதுனால அவங்க வந்து தமிழ் மொழியை வந்து பயன்படுத்தி அவங்களோட தொழிலை வந்து இங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. அதே வந்து டெய்லரிங் தொழில் இங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு வட மாநிலத்தில் அவங்களுக்கு வந்து ஆங்கிலம் படிக்க முடியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம எல்லாரும் வந்து ஹிந்தி படினா வந்து எப்படி வந்து படிக்க முடியும்? இப்போ ஒரு இடத்துல வந்துட்டு 20 பேர் வந்து 20 பேருமே வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ புடலங்காய் கூட்டு வந்து ஒரு 19 பேருக்கு வந்து பிடிக்கும். ஒரு ஆளுக்கு மட்டும் வந்து புடலங்காய் கூட்டு வந்து பிடிக்காது அப்படின்ற மாதிரி வச்சுக்குவோம். அவருக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வறுவல் தான் பிடிக்கும். அவர் வந்து இந்த 19 பேரையும் நீங்கள் எல்லாருமே உருளைக்கிழங்கு வறுவல் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்குவோமா? ஏற்றுக்க மாட்டோம்ல. எங்களுக்கு வந்து புடலங்காய் கூட்டே பிடிச்சிருக்கு, அதனால நாங்கள் புடலங்காய் கூட்டே சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி தானே சொல்லுவோம். இதுதான் வந்து ஹிந்தி திணிப்புலையும் வந்துட்டு நடக்குது. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஆங்கிலம் படிக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுனால நம்மளை வந்து ஹிந்தி படிக்கிறதுன்றதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஸோ அதனால தான் வந்து இதை எல்லாருமே எதிர்க்கிறோம். ஸோ இன்னொரு என்னோட அக்கா பையன் வந்து ஒரு பையன் வந்து 6th படிச்சுட்டு இருக்கான். அவன் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து படிச்சுட்டு இருக்கான். அதில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்க வந்துட்டு ஹிந்தி வந்து சொல்லித்தராங்க. இப்போ வந்துட்டு அதாவது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து படித்தான். அதில் வந்து 5th வரையும் படிச்சிருந்தான். அங்கேயும் வந்து ஹிந்தி படித்தான். அதுக்கப்புறம் இப்போ வந்து 6th வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து படிச்சுட்டு இருக்கான். அங்கேயும் ஹிந்தி படிச்சுட்டு இருக்கான். துபாரா நாம் கியா ஹை அப்படின்றது தான் நமக்கு வந்து பெரும்பாலும் ஹிந்தியில் தெரிஞ்ச ஒரே ஒரு முதன்மையான வார்த்தையாக இருக்கும். அதை வந்துட்டு நீ வந்து ஹிந்தியில் எழுது அப்படின்னு கேட்டால் வந்துட்டு அவனுக்கு வந்து எழுத தெரியல. 6 வருஷமாக வந்து அவனும் வந்து ஹிந்தி படிச்சுட்டு இருக்கான் சிபிஎஸ்சி ஸ்கூலில். இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் வந்துட்டு ஹிந்தியை வந்துட்டு சொல்லிக் கொடுக்கறதுக்கான அதோட தரம் வந்து இருக்குது. ஸோ அந்த ஒரு நிலையில வந்துட்டு இதை கொண்டு வந்தும் வந்து ஒரு பயன்பாடும் கிடையாது. ஏன்னா 5 வருஷம் படித்தவங்களுக்கும் வந்து எந்த ஒரு வார்த்தையும் தெரியலை. அதை வந்து நம்ம அப்ளிகேஷனாக வந்துட்டு எந்த ஒரு இடத்துலையும் வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஸோ தமிழோ ஆங்கிலமோ வந்துட்டு நம்ம நிறைய இடங்கள்ல வந்து பயன்படுத்துகிறோம், அது வந்து நமக்கு உதவுது. ஆனால் வந்து ஹிந்தி வந்து எந்த இடத்துலையும் பெரும்பாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து உதவுறது இல்லை அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. வந்து 12க்கு அப்புறம் வந்துட்டு கிராஜுவேட் போகிற அந்த ஒரு ரேஷியோ வந்து 55% வந்து நம்ம இருக்கோம். 2030க்குள்ளே வந்து இந்தியா வந்து 30% வந்து தொடரும் அப்படின்ற மாதிரி வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அதை ஆல்ரெடி வந்து நம்ம வந்து 55% வந்து நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். சொல்லப்போனால் அமெரிக்காவை விட அதிகமான ரேஞ்சில் வந்து, அதாவது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது வந்து 12th படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டிகிரி போகிறவங்களோட அந்த ஒரு ரேஷியோவில் வந்துட்டு அமெரிக்காவே வந்து நம்ம பீட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு புள்ளி விவரமும் வந்து சொல்லுது. ஸோ நாங்கள் ஆல்ரெடி வந்து வளர்ந்துருக்கிறோம். எங்களோட வளர்ச்சி பின்னோக்கி இருக்கிற மாதிரி வந்து ஹிந்தியை வந்துட்டு திணிச்சு அதை வந்துட்டு அதாவது தமிழ் மொழியை அழிக்கிற ஒரு முயற்சியில் வந்து ஈடுபடுறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது. அதை வந்து நம்ம மேலும் வந்து ஆமோதிக்கிற மாதிரி வந்து இன்னைக்கு வந்து குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஒரு இனத்தை அழிக்கணும்னா அதோட மொழியை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு அந்த ஒரு அர்த்தத்தில் வந்துட்டு இன்னைக்கு ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. அதை கூட நம்ம வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டு எம்பி, தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்கள் வந்து பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது அப்படின்ற மாதிரி சொல்லி அதை கோட் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் தான் இருக்கு ஹிந்தி திணிப்புல. ஸோ அதனாலதான் வந்துட்டு ஹிந்தியை வந்து வேணாம் அப்படின்னு சொல்றோம். ஹிந்தியை வந்து கத்துக்கவே வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம யாரும் சொல்லல. தேவையான நேரத்துல வந்துட்டு யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து கத்துக்குவாங்க அப்படின்றது தான் தமிழ்நாட்டு மக்களோட கருத்தா இருக்கு. எங்களுக்கு தமிழும் உலகத்தோட தொடர்புகளும் ஆங்கிலமும் போதும். ஏன்னா பெரும்பாலும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாமே வந்துட்டு ஆங்கிலத்துல தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து தமிழ் மொழியை வந்துட்டு அது வந்து இணையத்துக்கு வந்து ஏற்ற மொழி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆங்கிலத்துக்கு அப்புறம் வந்துட்டு தமிழ் தான் வந்து இணையத்துக்கு ஏற்ற மொழி அப்படின்ற மாதிரியான ஆராய்ச்சிகளோட முடிவுகளும் வந்து நமக்கு சொல்லுது. ஸோ இந்த மாதிரியான சிறப்புகள் உள்ள தமிழ் மொழியும் அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு உலகத்தோட தொடர்புகள் ஆங்கில மொழியும் இருக்கும்போது நமக்கு எதுக்கு ஹிந்தி? ஹிந்தி தேவையில்லை, ஹிந்தி தெரியாது போடா. ஸோ என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள், இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.